கொடைரோடு அருகே ஜம்புத்துரைகோட்டை பொன்மலை சிவசக்தி மகாமாரியம்மன் திருக்கோவிலில் மழை வளம் வேண்டி திருவாசகம் முற்றோதுதல் பெருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே ஜம்புதுரை கோட்டை பொன்மலை சிவசக்தி மகமாரியம்மன் திருக்கோவில் புதிதாக பிறந்துள்ள குரோதி தமிழ் வருடம் முழுவதும் மழை வளம் வேண்டியும், விவசாயம் செழிக்கவும், கால்நடைகள் பெருகவும் திருவாசகம் முற்றோதல் பெருவிழா நடைபெற்றது. இவ்விழாவினை குட்லாடம்பட்டி சுவாமி சாச்வத்தானந்தா, அகில பாரத சந்நியாசி சங்கம் சுவாமி ராமானந்தா மகாராஜ், திருவேடகம் சுவாமி பரமானந்தா மகாராஜ், ஜம்புதுரை கோட்டை கிராமம் சுவாமி கமலானந்தா மானகுரு அவர்கள் ஆசீர்வாதத்துடன் உடுமலைப்பேட்டை சிவ அலகில் சோதியன் சிவனடியார் குழுவினர் நடத்திய திருவாசக முற்றோதல் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நூற்று எட்டு சிவபக்தர்கள் பொதுமக்கள் பங்களிப்புடன் புதிதாக அமைக்கப்பட்ட பொன்மலை சிவசக்தி மகா மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிவசக்தி வழிபாட்டு குழு மற்றும் விருக்ஷா அறக்கட்டளையின் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. திருவாசக பாடல்களை இசையினால் சிவனடியார்கள் பாடினார்கள். மேலும் சிவசக்தி மகமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு முழுவதும் விவசாயம் செழிக்கவும், கால்நடைகள் பெருகவும், சிவசக்தி மாரியம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிலக்கோட்டை, கொடைரோடு, ராஜதானி கோட்டை, அழகம்பட்டி, ஜம்புதுரை கோட்டை, காமலாபுரம், அழகம்பட்டி, சக்கையா நாயக்கனூர், ஜங்கால்பட்டி, பாலமேடு, கரியாம்பட்டி, உச்சனம்பட்டி, மன்னவராதி, அம்மையநாயக்கனூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருவாசகம் இன்னிசையால் பாடப்பட்டதால் ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை பாஜகவின் வர்த்தக அணியின் கோட்ட பொறுப்பாளரும் மற்றும் பொன்மலை சிவசக்தி சிவனடியார்கள் பக்தர்கள் தொண்டு குழு தலைவர் ஜெயக்குமார் நிகழ்ச்சியினை முன் நின்று நடத்தினார்.
திருச்சிற்றம்பலம். இளம் கிளிய எங்கள் பேரும் துறைக்கும் தீர்ந்தா திருநாமம் தேர்ந்து முறையா.
ஆரூரத்தெம்பெருமான் பெருமலரால் பார்க்கடலால் செப்புவ பெருமான் தேவபிரான்
எனும் விளையின் சொல் மரகதமே ஒழிப்போம் நகனமை ஆளுள்
உயிர்கிறங்கே அருளா என்னை உடையானே,
அருளா என்னை உடையானே,
ஆமா அருளா என்னை உடையானே,
அருளா என்னை உடையானே.
அருளா என்னை உடையானே,
அருளா என்னை உடையானே, அருளா என்னை உடையானே, அருளாய் என்னை உடையானே.
அருளா என்னை
பல்கால் உன்னை பாவித்த பரவி பொன்னம்பலம் மாட்டா விழுப்பொருளே உம்மை தொழும் அடியோங்கள்.
மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியார்.
கண்ணகத்தை என்று கலிதருதேனே கடல முதை கரும்பை விரும்பும் அடியா.
என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனிகள் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி.
சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலா.
அவன் வெறுப்பெய்தவன் வளரவன் ஆசை படவும் நடந்த கருணையும் நீயோ.
அவனையே புகுந்தமையாட்கொள்ள வல்ல ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவன் நீங்கள் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய்
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அருளாயே. அவனிகள் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய்
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய்.
எழுந்தருளாயே. அவனிகள் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய்.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவன் நீங்கள் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனை புகுந்தமை ஆட்கொள்ள வல்லார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனிகள் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனை புகுந்தமை ஆட்கொள்ள வல்லார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனிகள் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய்.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
சிவ திருச்சிற்றம்பலம் மங்கையர்க்கருடனா திரு ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகள்.
தில்லையம்பலம் போற்றி போற்றி.
உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தே அடியே நடுவுள் இருமேனோ இருப்பதானால் அடியே
அடியார் நடுவள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து முடியாய் முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னென்று.
உன் நின்று ஆட்ட என்னை முன்னம் யானும் அதுவே முயல் உண்டு பெண்ணென்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே.
என்னென்று அருளி வர நின்று போதிரு என்னால் விடினடியார் முன்னின்று இவனார் என்னாரோ பொன்னம் பலத்தோ சுகந்தானே.
உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு முருகாவுள்ளத்து உணர்வினியே சகம்தான் அறிய முறையிட்டார் தக்கவார் என்று என்னாரோ.
முகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியே கேவன் முகம்தான் தாரா விதி பொன்னம் பலத்தெம் முழு முதலே.
விதி முடிவே முழு முதலே ஐ புலனுக்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பல அடிய திரள் குழுமே
தெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மாற்றம் செய்ய பொன்னம் பலத்தரசே.
என்று பழத்தரசே அரசே பொன்னம் பழத்தாடும் அமுதே என்ற பொன் அருள் நோக்கி இறைவே கொத்து இரவு பகல் ஏச பேர்ந்தே வேசற்றே
கரை சேர் அடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேற்கால் திரை சேர்வாளின்
நெய் போல வேசாதிருந்த ஏசாரோ எத்தா நிற்ப என்னை உனக்கு அடியேன் என்று பிறரெல்லாம் பேசா நிற்ப யான் தானோ வேளா நிற்ப நின் அருளே.
தாயே நேசா நேச சூழ்ந்திருக்கும் திருவாலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலதாடும் எந்தா இனித்தான் இறங்காயே.
இறங்கோ நமக்கு அம்பல கூத என்றென்று ஏமாதிருப்பேனையே.
அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாள் ஆழ்வார் இனி மாதாவேனோ.
நிறுத்தும் அடியார்களும் நீயோ நின்று நிலாவி விளையாடும்
மயங்கி சார்ந்து வர எங்கள் எங்கள் வாழ்வே வாயது அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேலன்பாரிங்கே.
பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
அருளார் மனத்தோ உன்னை பிரிந்து வருந்துவேனை வா என்று
உன் திரளார் கோட்டம் காட்டாயே செத்து போனார் சிறியாரோ.
களிப்பார் தேடிப்பார் திறந்தே திறந்த முன் திருவார்த்தை
பிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வேறு வேறிருந்து உன் திருநாமம்.
தனிப்பார் பொன்னாம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே.
தரிப்பாய் நாயே இருப்பேனோ.
மலரும் தன் வயல் பெரும் பெருந்துறையுறை சிவபெருமானே.
இப்பிற கருத்தமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அதுபள்ள சுபையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார்.
இது ஒரு திருவரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும்.
மதுபள்ள கொழு திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா.
எமையமை வழிகளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்தைய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலையாவர்.
பாடுகின்றது திருப்பொருள் நமக்கே.
தேவன செறிகள் தாழினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
யாவரும் அறிவறியாய் எமக்கெரியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எந்த வீணையர் யாழினர் ஒருபால் திருக்கொடு தோத்திரமியம்பினர் ஒருபால்
புண்ணிய திணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவகையர் ஒருபால்.
தென்னிகள் அஞ்சலி குப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயனின் நல்ல பொக்கிலன் வரபிலன் என நினைவுளவோர்.
கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறிவோம் உன்னை கண்டறிவாயே.
சீதங்கள் மகள் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து
ஏதங்கள் அறுத்தமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர விட்டிருந்துணை.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எம்பிரான் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள், மாரியம்மன் தாயார் திருவடிகள் போற்றி போற்றி.
பதிகம் இருபது திருப்பள்ளி எழுச்சி. சிவா திருச்சிற்றம்பலம். ஒற்றி என்பாள் முதல் ஆகிய பொருளே உலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏத்தி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுக.
சீருடையான் கூர்வது என்னை
எப்போதும் குறையும் சிந்தையராய் தெய்வப்பெண் எதிர்வான் புரவி ஓதுமாய்
கோல்தேன் மொழிக்கெல்லாய் கோதில் பேரும் துறைகோன் மாட்டாரை வெல்லும் படை சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை. தென்பள்ள சோலை பயிலோ திருக்குயிலே இது கேள்வி. உன்பழி கொள்ளும் புகுந்து என் உணர்வது ஆய பொருட்கள். சுந்தர தென்ற குயிலே துள்ளுடையாயிரு போல. முந்தும் நடுவோ முடிவோ ஆகிய மூவ அறியா. செந்தழல் போல் திருமேனி தெய்வ வரகோபா எங்கள் சிவபெருமான் வரகோபா வரகோபா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உண்ணாமலைத்தருள் அண்ணாமலையார் திருவடிகள்.
போற்றி போற்றி.